rahu Ketu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்போ ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில் இந்த சூரிய பகவான். அப்போ கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களாக இருக்கும். ஆனால் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமாக இருக்கார் அங்கே. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்க. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கடகராசி, punarpusam நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். இந்த கடகராசியில் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கிறதுனால தசாபுத்தி இருப்புகள் 4 வருடங்கள் மட்டும்தான் இருக்கும். என்னோட கணக்குப்படி 3 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்க. 3 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் இல்லை 22 வயசு வரைக்கும் இப்போ சனி தசை நடக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த இளம் வயது காலகட்டத்தில் வரக்கூடிய சனி தசைங்கிறது பெரிய கெடுபலன்களை பண்ணாது. அதே மாதிரி வயதான காலகட்டத்தில் வர சனி தசைங்கிறது உங்களுக்கு பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. அப்படி பார்த்தோமானால் 8ஆம் இடத்துல ராகு பகவானும் 2ஆம் இடத்துல கேது பகவானும். இந்த ராகு கேது பயிற்சியானது உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும், படிப்பு ரீதியான மாற்றங்களை கொடுக்கும். படிப்பில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இப்போ போட்டித் தேர்வு எந்த மாதிரியான தேர்வுகள்லையும் சரி வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அஷ்டம சனியில் இருந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது இப்போ சனி தசை நடக்குது. இந்த சனி தசையில் தசாபுத்தி இருப்புப்படி உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சனி தசையில் கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு மனசு ரீதியாக. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு உட்கார்றது, அந்த இடம் அப்படிங்கிறதுனாக்கா சனியுடைய வீடு, வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். அவருக்கு 2ஆம் இடத்துல, ராசிக்கு 9ஆம் இடத்துல அந்த சனி பகவான் பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். படிப்பு ரீதியாக ஒரு சில தடை தாமதங்கள் உண்டு, மன அழுத்தங்கள் உண்டு. நீங்கள் முயற்சி பண்ணி படிச்சிங்கனாக்கா, படிப்பில் கவனத்தை வச்சு படிச்சிங்கனாக்கா உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராது. ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் கொடுக்கும். 2ஆம் இடத்துல கேது. இந்த கேது பகவான் வாக்குஸ்தானத்தில் உட்கார்றதுனால வாக்கு அப்படிங்கிறது யாருக்கு என்ன மாதிரியான நீங்கள் வார்த்தைகள் சொன்னாலும் சரி கவனமாக பண்ணுங்க. வாக்குஸ்தானத்தில் கேது பகவான், அதுலேயும் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் அது. வீட்டில் இந்த வீடு கட்டுறது சம்மந்தமான இல்லை ப்ராப்பர்ட்டி சேர்க்கை உங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுக்கும். சனி தசையில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தா கூட வீட்டில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கையும் கொடுக்கும். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் பரவாயில்ல. அவங்களுக்கு படிப்பு தேவைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே நல்லாயிருக்கும். 22 வயசுக்கு மேலே 39 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை விரையாதிபதி தசை, 3 குடைவன் தசை. நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த தசை அப்படிங்கிறது இந்த கடகராசியில் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை. இது வந்து அவயோக தசை. இந்த தசை சந்திரனோட வீட்டுக்கு புதன் நன்மை செய்யாது, புதனோட வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்யாது. அது மாதிரியான அமைப்புகளை நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த தசையில் பொருளாதார ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கடன் அது மாதிரி பிரச்சனைகளும் இருக்கும். உடல்நிலை தொந்தரவுகளும் ஒரு சில பேருக்கு இருக்கலாம். 8ஆம் இடத்துக்கு ராகு வருது. என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னாக்கா ராகுக்கு வந்து குருவுடைய பார்வை, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை மட்டுமே சிறப்பாக இருக்குது. இப்போ தசாபுத்தி ரீதியாக அவயோக கிரகங்கள் 3, 6, 10, 11 இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடத்துல இருந்து தசை பண்ணால் இந்த புதன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். 3ஆம் இடம்னாக்கா ஒரு ஆட்சி உச்சத்தில் இருப்பார் உங்கள் ராசிக்கு. அந்த இடம் தவிர்த்து எங்கே இருந்தாலும் சரி, 12ல் இருந்தால் கூட நல்ல ஒரு வாய்ப்புகள், அதாவது நல்ல ஒரு தசையாக அமைஞ்சிரும் இந்த புதன் தசை. இது தவிர்த்து வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் ராசிக்கு கெடுபலன்களை தான் கொடுக்கும். அநேகமாக லக்னமும் சரியில்லை, லக்னத்துக்கும் பிரச்சனை கொடுக்குது. லக்னத்துலேயும் அநேகமாக லக்னத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவயோகராக வந்துட்டார் இந்த புதன் அப்படின்னாக்கா கடுமையான கெடுபலன்கள். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். பெருசாக வந்து கெடுபலன்கள் இல்லை. 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது வேலை வாய்ப்பு, இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் தாமதங்களாக வேலை கிடைக்கும், தடை தாமதங்களோடு கிடைக்கும். ஒரு தொழிலை தொடங்க வைக்கும் இந்த ராகு பகவான். அந்த தொழிலை தொடங்க வச்சு அதில் முதலீடு போட வைக்கும். இல்லைனாக்கா அதுக்கப்புறம் திரும்ப அந்த முதலீடு வராமல் நீங்கள் வேறு வேலை பார்க்க வைக்கும். இது மாதிரி அலக்கழிப்புகளை கொடுக்கலாம் இந்த ராகு பகவான். அதனால் தொழில் அப்படிங்கிறது புதுசாக ஏதோ தொழில் தொடங்க வேண்டாம். பழைய நீங்கள் செய்கிற தொழிலை செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் வேலை மாற்றணும் அப்படின்னாக்கா அந்த வேலை மாற்றங்கள் இப்போ வேண்டாம். இப்போ வந்து அஷ்டம சனி விடுதலை ஆயிடுச்சு, உடனே வேலை மாற்றம் வந்துடும்.
தொழில் மாற்றம் வந்துடும், உங்களுக்கு வருமானம் வந்துடும், அது வந்துடும் இது வந்துடும்னு சொல்கிறத விட தசாபுத்தி மெயின். இந்த வயது காலகட்டத்தில் அந்த புதன் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நன்மைகள் செய்யாது. திருமண ரீதியாக நீங்கள் முன்னேற்றங்கள் பார்க்கலாம். திருமணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா குரு வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சாலும் உங்களுக்கு திருமண ரீதியாக ஏற்றங்களை கொடுத்துரும். ஏன்னா அந்த வயது காலகட்டத்தில் தசா புத்தி ஏதோ ஒரு வகையில் 7ஆம் அதிபதி புத்தியோ இல்லை 2ஆம் அதிபதி புத்தியோ அந்த நட்சத்திரம் ஏறின கிரக புத்திகள் நடத்துச்சுனாக்கா ஏதாவது ஒரு வகையில் திருமணத்தை கொடுத்துரும். அந்த வயது காலகட்டத்தில் எப்படியும் திருமணத்தை கொடுத்துரும். திருமண ரீதியாக ஏற்றங்கள் உண்டு. ஏன்னா சனி விடுதலை ஆயிடுச்சு இல்லையா? இப்போது அவசர அவசரமாக திருமணம்லாம் நிறைய பேர் நடக்கும், லவ் மேரேஜ் நடக்கும். அது மாதிரி திருமண ரீதியாக ஏற்றங்கள் உண்டு. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. ஒரு சில பேருக்கு வந்து டைவர்ஸ் போயிருக்கும், அந்த டைவர்ஸ் எல்லாம் கிடச்சி இப்போது மறுவாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்புகள். 8ஆம் இடத்துல ராகு வர்றதும் அதுக்கு குரு பார்வை இருக்கிறதும் நல்ல ஒரு மேன்மை. தசை மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 30 வயசுக்கு மேலே திருமணம் கூடி வரல, திருமணம் கூடி வரும். ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை, இந்த அஷ்டம சனியில் படாத பாடு, சொல்ல முடியாத துயரங்கள், நிறைய கஷ்டங்களை கொடுத்து தொழில் ஆரம்பித்து தொழிலில் கஷ்டம், நிறைய கடன் பிரச்சனை, இது எல்லாமே இந்த கடன் பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குறையுமா? ஓரளவுக்கு அது குறையறதுக்கான வழி தெரியும். ஒரு வேலை கிடைக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு தொழில் கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பிக்கும், அது மூலிமா வருமானம் வரும், அந்த கடன் பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ 6ஆம் இடத்தை குரு பார்க்குது, நம்ம அதையும் கணக்கில் எடுத்துக்கணும். ஒரு கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க, யாரோ ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க. இந்த புதன் தசையில் எப்படி பார்த்தாலும் அவயோக தசையாக இருந்தால் கூட பெருசாக கெடு பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே கெடுத்துரும், அப்போ வந்து வாழவே முடியாதா அப்படின்னு கிடையாது. புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மட்டும் ஏதோ ஒரு வகையில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து கெடுபலன்களை செய்கிற அமைப்பில் வந்துடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ குருவே 6ஆம் இடத்தை பார்க்கறது, அந்த கடன் கிளியர் ஆகும், நோய் கிளியர் ஆகும். இப்போ நோயெல்லாம் இப்போ மருத்துவ செலவுகள்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அது கிளியர் ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸுன்னு போயிருக்கோம், அது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ வந்து எல்லாமே உங்களுக்கு வெயிட் கம்மியாகும், பிரச்சனைகள் தீரும். அது மாதிரி எடுத்துக்கணும். இந்த புதன் தசையில் 39 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் இது உங்கள் சுய ஜாதகத்தில், ஏன்னா இந்த ராசிக்கு நம்ம பொதுவாக சொல்லணும், சனியோட வீட்டில் அப்படி இல்லைனாக்கா, அதாவது மகர கும்பம் இந்த ரெண்டு இடத்துல, செவ்வாயோட வீட்டில், இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை நடத்திட்டு இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் ரொம்ப கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். இது தவிர்த்து வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணியிருந்தா கூட அந்த அளவுக்கு கெடுபலங்களை கொடுத்துருக்காது, இப்போ கொடுக்காது. 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். அந்த குரு பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்கு இல்லையா? 8ஆம் இடத்துல குரு இருக்கிறத விட குரு பார்க்கறது நல்லது.
இப்போ பணம் வரணும் அப்படின்னாக்கா திடீர் பணம் வரும். கடன் பட்டிருப்பீங்க, கடன் கொடுத்துருப்பீங்க, வந்திருக்காது. வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ வருமானம் வரும், அந்த கடனை கொடுப்பீங்க. ஒரு நோய் கிளியர் ஆகும். இது மாதிரி இந்த கேது தசையில் என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சிங்களோ, தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ 8ஆம் இடத்துக்கு குரு பார்வை, ராகுவுடைய பயிற்சிக்கு பிறகு. ஏன்னா ராகு வந்து அவ்வளோ கெடுதல் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா அது மாதிரியான கெடுபலன்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 46 வயசுலேருந்து 66 வயசு வரைக்கும் சுக்கரதசை. இந்த சுக்கரதசைக்கு மட்டும்தான் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு படாத பாடுபட்டீங்க. ஏன்னா punarpusam நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரன் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த சந்திரனோட வீட்டுக்கும் சுக்கிரன் நன்மை செய்யாது, சுக்கிரனோட வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்யாது. இந்த அவயோக கிரகம் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்தாலே வாரி கொடுக்கும், காரு, வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாமே, சொத்து பத்து எல்லாமே கொடுக்கும், பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் சுக்கிரதசையில் படாத பாடு, சுக்கிரதசையில் பட்ட மாதிரி கஷ்டம் எந்த தசையிலுமே இல்லை. அது மாதிரி எடுத்துக்கணும். இந்த சுக்கிரதசையை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி கஷ்டங்களை கொடுத்துருக்கு அஷ்டம சனியில். இப்போ அஷ்டம சனி விடுதலை ஆயிடுச்சு. 8ஆம் இடத்துக்கு ராகு, 2ஆம் இடத்துக்கு கேது. இப்போ 2ஆம் இடத்துக்கு இருக்கக்கூடிய கேது பொருளாதாரத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியனோட வீடு, ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரியன், சூரியனோட வீட்டில் இருப்பார் இந்த கேது பகவான். இது கெடுக்குமான்னா அந்த அளவுக்கு கெடுக்காது, கெடுபலன்கள் செய்யக்கூடிய இடத்துல இல்லை. என்ன ஒன்று, ஒரு கொஞ்சம் வாக்கு ஸ்தானம் அப்படின்றதுனால வார்த்தையில வந்து மாறி மாறி பேசக்கூடிய சூழ்நிலை, தடுமாற்றங்களை அதிகமாக கொடுக்கும். இந்த சுக்கரதசையாக இருந்தாலும் சரி, எல்லா தசைக்குமே வந்து 2ஆம் இடத்துல கேது இருக்கிறது இப்போ நல்ல டைமு, இப்போ எனக்கு அஷ்டம சனி விடுதலை ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன வேணால் பேசலாம், நம்ம பேச்சில் தடுமாற்றங்கள் இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. பேச்சில் தடுமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நல்ல முறையில் பேசினா கூட பேச்சில் தடுமாற்றங்கள் இருக்கும். வார்த்தைகளில் கவனம் தேவை. நீங்கள் யாருக்காவது இப்போது திடீர்னு ஒரு பணம் வருது, நான் உங்களுக்கு கொடுத்து உதவுறேன்னு சொல்லியிருப்பீங்க, அந்த பணம் வந்து வராமல் போயிடும். அப்புறம் அது வந்து உங்களுக்கு விரோதமாகும். நீங்கள் வந்திருந்தால் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, வராத பணத்துக்கு எப்படி கொடுப்பீங்க? தேவையில்லாத வார்த்தை விட்டு கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. பொருளாதாரத்தில் பிரச்சனை வராது. சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால அங்கே 3 நட்சத்திரங்கள் கேதுவுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வராது, வருமானம் வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் வந்து எந்த வித பாதிப்பும் கிடையாது சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு இடமாற்றங்கள், வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம். இது வரைக்கும் சம்பளம் வரலன்னாக்கா சம்பளம் வரும், இன்க்ரிமெண்ட் அதாவது சம்பள உயர்வு, இதெல்லாம் கேட்டிருப்பீங்களா, இதெல்லாம் இப்போ கிடைக்கும். இதன் பிறகு வந்து இந்த சுக்கரதசையில் ஈஸியாக கிடைக்கும். போகக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சுப விசேஷங்கள் நடக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது மாறும். இது மாதிரி பசங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள், அதாவது வீட்டில் வாரிசுகளுக்கு அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது எதுவுமே வந்து அந்த தொழிலும் ஒத்து வராமல் உங்களுக்கும் தொழில் ஒத்து வராமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும். இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு பார்வை மூலயமா இப்போ அஷ்டம சனி விடுதலை ஆயிடுச்சு, பெருசாக ஒரு முதலீடு பண்ணுவோம் அப்படின்ட்டு உங்களை இறங்க வைக்கும். பேராசை காட்டி ஒரு தொழிலை இறங்க வைக்கும். இது மாதிரி ஒரு தொழில் மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தொழில் பண்ணுங்கள். பெருசாக தொழில் பண்ணுறதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ இந்த காலகட்டங்களில் வேண்டாம். 66 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் சூரிய தசை, 72 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் சந்திர தசை, 82 வயசுக்கு மேலே 89 90 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, மூன்று தசைகளும் நன்மை செய்யக்கூடிய தசைகள் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய தசை, இது பெருசாக கெடுபலன்களை செய்யாது. ஜென்ம ராசி, அதாவது ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது சந்திர தசை. இந்த தசை இந்த நட்சத்திராதிபதியை பொறுத்து. இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்காரு சந்திர பகவான் அப்படின்னாக்கா அந்த நட்சத்திராதிபதி வந்து குரு, இவர் வந்து யோகத்தை செய்யக்கூடியவர் தான். அப்போ இந்த தசையும் உங்களுக்கு நல்லது பண்ணும். அதன் பிறகு செவ்வாய், இந்த செவ்வாய் வந்து 5 குடையவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி எந்த வகையிலும் கெடுக்காது. இந்த மூன்று தசைகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. 8ஆம் இடத்துல ராகு, 2ஆம் இடத்துல கேது, இது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். 20%, அதாவது 80% உங்களுக்கு நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். 20% மட்டும் நீங்க பலன்களை பார்க்கணும். 20%னாக்கா 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது கனவு தொல்லை அதிகமாக இருக்கும், பேராசையை தூண்டும். இந்த டைமில் ஒரு முதலீடு பண்ண வைக்கும், ஒரு யாருக்காவது பணம் உடனே கொடுக்க வைக்கும், கொடுத்து அந்த பணத்தை லாக் பண்ணும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே அஷ்டம சனியில் எங்கே பணம் இருக்குது, கொடுக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறோம் அப்படின்னாக்கா பெருசாக கடன் வாங்காதீங்க. தொழில் பண்ணுறதுக்காக கடன் வாங்காதீங்க. இருக்கிற தொழிலை நீங்கள் தாராளமாக பண்ணிட்டு வரலாம். பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. இதே இந்த மூன்று தசைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல்நிலை தொந்தரவுகள் வந்துட்டு போகும். 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவ செலவு, ஏதாவது ஸ்கேன் பண்ணுற மாதிரி தேவையில்லாத ஒரு பிரச்சனை கொடுத்து உடல் ரீதியாக உபாதைகளை கொடுத்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணுற மாதிரி இது மாதிரி ஏதோ ஒன்று அது மாதிரி கொடுக்கும். ஆனால் குரு பார்வை இருக்குது, அந்த அளவுக்கு கெடுக்காது. அந்த ரிப்போர்ட்டு கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விரைய செலவு வைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் இது மாதிரியான அலக்கழிப்பெல்லாம் கொடுக்குமே தவிர கெடுபலன்கள் கிடையாது இந்த மூன்று தசைகளும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி அடிப்படையில் 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான், 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார். நன்றி.